ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வேல் வாங்கிட்டு வந்து அதை பிரதிஷ்டை பண்ணி வைக்கலாங்கிறக்காக அதை எடுத்து அபிஷேகம் பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பச்சை தண்ணி ஊற்றி நான் அபிஷேகம் பண்ணிட்டேன். அப்புறம் பசும்பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பசும்பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணுறேன். பசும்பாலில் பண்ணால் ரொம்ப நல்லது. கற்பூர ஆரத்தி காமிக்கிறேன். சாம்பிராணியும் காமிக்கலாம், ஊதுவத்தியும் காமிக்கலாம். நான் வந்து கற்பூரத்திலேயே ஆரத்தி எடுத்துக்கிட்டேன். எனக்கு இந்த வேல் வீட்டுக்கு வந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது, மனசுக்கு நிறைவாக இருக்குது. அதனால் இன்றைக்கி வேறு கிருத்திகை கூட, அதனால் இன்றைக்கி நம்ம இது பண்ணி வச்சிடலாம் அபிஷேகம் பண்ணி அப்படின்னு இன்றைக்கி நான் எடுத்துட்டேன். வந்து ஒரு மூணு நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம் பண்ணேன். நம்மக்கிட்ட இருக்கிற எந்த பொருள்னாலும் வச்சு அபிஷேகம் பண்ணலாம். வீட்டில் இருக்க பொருள் எந்த பொருளும் நம்ம சாமிக்கு தகுந்த மாதிரி பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணலாம். எங்கிட்ட வந்து நான் பாலும் இன்றைக்கி சந்தனமும் பன்னீர் அபிஷேகமும் பண்ணினேன். கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டேன். பன்னீர் அபிஷேகம், பால், தயிர், நெய் எது வேணாலும் பண்ணலாம். நம்ம வீ நமக்கு விருப்பப்பட்டது எது வேணாலும் பண்ணலாம். ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் இப்படி பண்ணால் நல்லது. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை இப்போ செவ்வாய்க்கிழமை பண்ணால் ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை தான் முருகனுக்கு உகந்த நாள், அன்றைக்கி பண்ணலாம். எனக்கு இது பண்ணி இது பண்ணி வைக்கும்போது ரொம்ப திருப்தியாக இருந்தது, மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வேல் வீட்டுக்கு வந்தது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. வேல் வழிபாடு அவ்வளோ நல்லது. இதை ட்ரை பண்ணுங்கள். நினச்ச காரியம் நமக்கு நடக்கும். எதை வேண்டிக்கிறோமோ அது கம்பல்சரி நடக்கும். மனமுருகி வேண்டினீங்கன்னா நீங்கள் நினச்சது அவ்வளோ அழகாக நடக்கும். முருகர் அவ்வளோ வழி விடுவார் நமக்கு. நான் இதுக்காக வைக்கிறதுக்காக ஒரு சின்ன தட்டு வாங்கியிருந்தேன். அந்த தட்டில் தான் அந்த வேலை வச்சு வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் இதை அலங்கரித்து பூ போட்டு நம்ம வச்சிடலாம். வேலை எப்படி பார்க்குறக்கே அழகாக இருக்குது பாருங்கள். மனசுக்கு நிறைவாகவும் திருப்தியாகவும் இருந்தது. அந்த இதை உங்கள்கிட்ட பகிர்ந்ததில் எங்களுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.